வணக்கம். குறிப்பா பத்திரிகையாளர்கள், ஊடக துறையினருக்கு நாங்க வந்து எங்களுடைய வணக்கத்தையும் முதல்ல எங்களுடைய நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். இது ரெண்டு முக்கியமான பிரச்சனை இன்னைக்கு பேசுறது. அதுல ஒண்ணு வந்து நம்முடைய மீனவர்கள் வந்து தொடர்ந்து இலங்கை கடற்படையால சித்திரவதைப்படுத்தி இங்கிருந்து புடிச்சிட்டு போய் அங்க ஜெயிலில் அடைச்சிடறாங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் தான் இவங்க. ஸோ இவங்களுக்கு எந்த வழியுமே கிடையாது இன்னைக்கு வாழ்றதுக்கு. அங்கெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் வசூல்லாம் பண்ணி தான் சென்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ நாங்க அவங்களுக்கு சில ஹெல்ப் பண்ணி தான் அதை பண்றோம். இந்த விஷயத்தை நீங்க தான் கொண்டு போய் வந்து சேர்க்கணும் மக்கள்கிட்ட. இது வரைக்கும் தமிழக அரசோ அல்லது இந்திய அரசோ 2 மாசம் ஆச்சு, இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதை ஒட்டி நாங்க விரிவா பேசுவோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இந்த தாயகம் திரும்பிய தமிழர்கள், இவங்க எல்லாம் வந்து இலங்கை இந்திய வம்சாவளி தாயகம் திரும்பிய தமிழர்கள் வந்து அவர்களுக்காக டேங்கி உருவாக்கப்பட்டது. அந்த டேங்கி வந்து இன்னைக்கு 60 வருஷத்துக்கு அப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சமா மூடிக்கிட்டு இருக்காங்க. அந்த தொழிலாளிகளை வந்து வெளியேற்றுறாங்க. திருப்பி அவங்களுக்கு எங்க போறதுன்னு தெரியாத ஒரு சூழல் இருக்கு. அதனால அந்த மக்களை காப்பாற்றணும், அந்த டேங்கியை நல்லபடியா தமிழ்நாடு அரசு சேலத்து கொண்ட கழகத்தை நடத்தணும். இதுதான் முக்கியமான இஷ்யூ. அது இல்லாம விவசாயிகளை இன்னைக்கு பல இடங்கள்ல வந்து வெளியேற்றுறாங்க. அதை வந்து பண்ணணும், அதை தடுத்து நிறுத்தணும், அவர்களை வந்து நிலத்தை விட்டு வெளியேற்றக்கூடாது. இந்த வனவிலங்கு மோதல் இருக்கு. இப்படி பல்வேறு பிரச்சனைகளை ஒட்டி நாங்க பேச இருக்கிறோம். ஆமா, இப்ப கூட கோயம்புத்தூர்ல அந்த பைப் போடுறதுல, கேஸ் லைன் பைப் கொண்டு போறதுல விவசாயிய நடு இடத்துல கொண்டு போறாங்க. அந்த மாதிரி பலது பேசுறோம். இருந்தாலும் இந்த மீட்டிங்ல வந்து குறிப்பா இந்த மீனவர்களை காப்பாற்றி ஆகணும். ஏன்னா இப்ப இலங்கை ஜெயிலில் இருக்காங்க, அவங்களுக்காக யாருமே இல்லை. ஸோ அது ஒண்ணும், இந்த டேங்கி அப்படிங்கிறதையும் மெயினா நாங்க போக்கஸ் பண்ண இருக்கிறோம். ஆனால் நீங்க வந்திருக்கக்கூடிய உங்க எல்லாருக்குமே நன்றி. இப்ப எல்லாத்துக்குமே வணக்கம். நாங்க வந்து என்னுடைய பேர் வந்து எம் எஸ் செல்வராஜ். இந்த விவசாயிகள் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சங்கம். இவர் வந்து தமிழக
கே.ஏ. சுப்பிரமணியம், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு நல சங்கம். கோயம்புத்தூர்ல வந்துங்க இந்த ஒரு 2 மாத காலமா பைப் லைன் வந்து ஆயில் பைப் லைன் வந்து IDPL pipe line வந்து விவசாயிகள் உண்ணாவிரதம் இருக்காங்க. நீங்க பார்த்துட்டீங்க, 3 மாசம் உண்ணாவிரதங்கள் போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. தமிழக அரசு அங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகம் எதுவும் கண்டுக்கிறது இல்லை. இன்னைக்கு முதல்வர் என்றால் அந்த இது கொடுத்துருக்கோம். தொடர்ந்து இன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காங்க. விவசாயிகள் உண்ணாவிரதம் இருந்துட்டு அதனுடைய பைப் லைன் எட்டா போட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செயல். விவசாயிகளுடைய இதையும் வாழ்வாதாரத்தை பாதித்துக் கொண்டிருக்கிறது. அது விவசாயிகள் 7 மாவட்டம், அந்த மாவட்டம் கோவை மாவட்டம், முத்தூர், ஈரோடு வரைக்கும் வந்துருக்கு. அதுல லட்சக்கணக்கான விவசாய நிலங்கள் எடுக்கப்பட்டு இன்னைக்கு பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
தென்னை மரங்கள், விவசாயிகளுடைய கிணறுகள், விவசாயிகளுடைய பம்ப் செட்டுகள், விவசாயிகளுடைய தோட்டங்கள் எல்லாம் பாதித்துக் கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு அவர்களுக்கு உரிய நஷ்டீடும் அவர்களுக்கு உண்டான இதையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு அரசாங்கத்தின் மூலியமாக கேட்டுக்கொள்கின்ற நன்றி, வணக்கம்.
மயிலாடுதுறையில தரங்கம்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியிலிருந்து வராங்க. புதுக்கோட்டையில இவங்க வந்து ஜெசிந்தா, இவங்களும் அதே பகுதியா. இவங்களுடைய வீட்டுக்காரர் பேர் வந்து ரவீந்திரன், அவங்க வீட்டுக்காரர் பேர் உலகநாதன். இந்த மாதிரி ஒரு 17 பேரை வந்து எப்ப பிடிச்சி போனாங்க?
10ஆம் மாதம் 9ஆம் தேதி
பிடிச்சி போனாங்க. இப்போ பிடிச்சிட்டு போய் அவங்கள ஒரு 4 பேரை மட்டும் 2 வருஷம் வந்து சிறையில போட்டாங்க. அவங்களை எடுக்கிறதுக்கு எந்த முயற்சியும் வந்து இது வரைக்கும் எடுக்கல. அவரோட பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. அவரை வந்து அந்த டேண்டின்னு சொல்றோம், தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்துடைய அந்த கழகத்துல அங்க இருக்கக்கூடிய தொழிலாளி. அந்த டேண்டி வந்து ஏற்கனவே நாங்க சொன்னோம், அது இதுக்காக அந்த தாயகம் திரும்பிய மக்களுடைய மறுவாழ்வுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. அது இன்னைக்கு ஒழுங்கா நடக்கல, அதை மூடிக்கிட்டு வராங்க. அதனால மக்கள் வந்து பாதிக்கிறாங்க. ஸோ இதுதான் நாங்க எங்களுடைய நோக்கம். குறிப்பா வந்து நாங்க வந்து இதுல சொல்ல வாரது என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீனவர்கள் வந்து பாரம்பரியமாக அவங்களுடைய பகுதியில கடற்பகுதியில தான் மீன் வந்து பிடிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து இலங்கை கடற்படை வந்து அத்துமீறி இந்த தமிழக மீனவர்களை தொடர்ந்து வந்து அச்சுறுத்துறது, அங்கேயே பிடிச்சி அடிக்கிறது, இவங்களை போர்டெல்லாம் பறிமுதல் செய்யறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து குறிப்பா வந்து இதுக்கு வந்து இந்திய அரசாங்கம் அல்லது நம்மளுடைய இந்தியாவுடைய கடற்படை, அந்த கோஸ்டல் கார்டு வந்து கடற்படை வந்து எப்போதுமே ரோந்துல இருக்கும். நம்ம மீனவர்களை காப்பாற்றுற பணியில அவங்க ஈடுபடணும், அது பண்றது இல்லை. அதனால இவங்க வந்து தப்பித்தவறி அந்த பகுதிக்கு போகும்போது அங்க அவங்களை பிடிச்சிட்டு போய் பல கொடுமைகளை பண்றாங்க. நம்முடைய அரசு அதுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. இந்த 17 பேர் மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 80 பேருக்கு மேல இதுவரைக்கும் ஜெயிலில் இருக்கிறதாக சொல்லப்படுது. இப்ப இவர்களுக்காக வந்து குரல் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை, அது கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அந்த பிரச்சனையை ஒட்டி அவங்களே வந்து விரிவா வந்து பேசுவாங்க.
வணக்கம் சார், என் பெயர் சரண்யா, இவங்க பெயர் ஜெசீரா. நாங்கள் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் மாணிக்கப்பங்கு ஊராட்சியில் உள்ள ஒரு புதுப்பேட்டை கிராமத்தில் தான் மீனவர்களாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் சார். எங்களை வாழ்வாதாரத்துக்காக புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஜெகதாப்பட்டினத்தில் தான் மீன்பிடி தொழில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அது மாதிரி இப்போ அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி போகும்போது இலங்கை கடற்படையினால வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அதுலேருந்து இப்போ 2 மாதம் ஆயிடுச்சு. 2 மாசத்துல வந்து இப்போ 11ஆம் மாதம் 12ஆம் தேதி தான் வந்து அவங்க ஜட்மெண்ட் போட்டுட்டாங்க. 2 வருஷத்துக்கு சிறை தண்டனைன்னு போட்டுட்டாங்க சார். எங்களால் எங்களுக்கு வந்து இப்போ யார் வந்து எங்களுக்கு வந்து எந்த ஹெல்ப்பும் யார் என்ன பண்ணுறது, யாரை போய் பார்க்கறது? நாங்கள் போய் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கலெக்டரை போய் பார்த்தோம். அவங்க வந்து 5 நாளில் வந்துருவாங்கம்மா, நீங்கள் பத்திரமா இருங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை நம்பிக்கையோடு நாங்கள் இருந்தோம் சார். ஆனால் எங்கள் மறுபடியும் 5 நாள் வந்துருவாங்கன்னு சொன்ன பிறகு 2 வருஷம் தண்டனை போட்டாங்க அப்படின்னு சொல்லவும் எங்களால் எங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட பேச முடியல. எனக்கு 3 குழந்தைங்க இருக்காங்க, இவங்களுக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. எங்கள் வீட்டில் அந்த 5 பேருமே எங்கள் குடும்பத்தாரங்க தான் 2 வருஷம் சிறை தண்டனை இருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரங்களோட தம்பிங்க தான் 5 பேருமே. அவங்க 5 பேருமே 2 வருஷம் சிறை தண்டனை இருக்காங்க. இப்போ நாங்கள் எங்கள் குடும்பத்தை நாங்கள் எப்படி சார் பாதுகாக்கிறது? வீட்டில் உள்ள ஆண் பிள்ளைங்க எல்லாம் அங்கே இருக்கும்போது நாங்கள் எப்படி சார் குடும்பம் இருக்க முடியும்? பிள்ளைங்க கேட்குற கேள்விக்கு அப்பா எப்பமா வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க உடம்பு சரியில்லாமல் கொஞ்ச நாளாக இப்போ கூட உடம்பு சரியில்லாமல் பிள்ளைய விட்டுட்டு தான் நாங்கள் தேடி ஓடியாந்துருக்கோம். ஏதோ வழி பிறக்காதா தலைமை செயலகத்துக்கு வந்தோம் சார். அங்கே வந்து அதை தலைமை தமிழக முதல்வரை பார்த்து மனு கொடுக்கலான்னு வந்தோம், கொடுக்க முடியல. அங்கே உள்ள அதிகாரிகளை பார்த்து கொடுத்துட்டு வந்திருக்கணுங்க. தமிழக முதல்வர் நாங்கள் இப்போ இதை பார்க்குற இந்த பிரச்சனைக்கு பார்ப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இதை நாங்கள் பேசுகிறோம். அவங்க நிச்சயம் இதை பார்த்து எங்களுக்கு ஒரு நல்ல வழி, எங்கள் வீட்டுக்காரங்களை சீக்கிரமாக மீட்டு வந்து எங்கள்கிட்ட கொடுக்கணும். அதுதான் நாங்கள் பெரிய கோரிக்கையாக நாங்கள் கேட்டிருக்கோம். எங்களுக்கு என்ன யார் யார் மூலியமா என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை எப்படியாவது செஞ்சு எங்கள் வீட்டுக்காரங்க எங்கள் அவங்க தம்பிங்களை அனைவரையும் எங்களை சீக்கிரம் கொண்டு வந்து எங்கள்கிட்ட சேர்த்து விடுங்க. அதுதான் நாங்கள் பெரிய கோரிக்கை. எங்களுக்கு அது தவிர எதுவும் வேணாம். நாங்கள் மீன்பிடி தொழில் தான் பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வேற தொழில் எதுவும் செய்யவும் தெரியாது. அந்த கடலை நம்பி வாழ்ந்த எங்களுக்கு எப்போ பார்த்தாலும் நான் சின்ன வயசுலேருந்து பெரிய இப்போது வரைக்கும் இருக்கிற வளர்ந்து வலிக்கிற வயசு வரைக்கும் அந்த இலங்கை கடற்படையினால பிரச்சனைகளை நிறைய பார்த்துட்டு தான் சார் நாங்கள் இருக்கிறோம். இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு சும்மா தீர்வே கிடைக்கல, இது வரைக்கும் கிடைக்கல. இன்னும் நாங்கள் பிள்ளைங்க எங்கள் பிள்ளைங்க வளர்ந்து வந்தாலும் கிடைக்காது. அதனால எங்கள் பிள்ளைங்க நான் கடல் தொழிலுக்கே போக வேண்டாங்கிற மாதிரி தான் நாங்கள் படிக்க தான் வச்சு அதுங்களை ஒரு பெரிய நிலத்தை நாங்கள் உண்டாகிற சூழ்நிலை நாங்கள் இப்படி இருக்கிற வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது சார். எங்களுக்கு எப்படியாவது எங்கள் வீட்டுக்காரங்களை எப்படியாவது கொண்டு வந்து எங்கள்கிட்ட தரணும். எங்களை அவங்க பார்க்க பார்க்க இப்போ 2 மாதம் ஆயிடுச்சு சார். அதனால எங்களால் அவங்கள்ட்ட பார்க்க முடியல, பேச முடியல. பிள்ளைங்கள்ட்ட பார்த்து பேசி 2 மாதம்னால பிள்ளைங்க ரொம்ப ஏக்கம் அடைஞ்சு பிள்ளைங்க ரொம்ப அழுதுகிட்டே இருக்குதுங்க. அதோட அவங்களோட அப்பா அம்மாவும் ரொம்ப சாப்பிடாம இருந்துட்டு அவங்களும் உடம்பு சரியில்லாத சுச்சுவேஷன்ல அவங்க வீட்டிலே இருக்காங்க. எங்கள் மாமியார் மாமனார் எல்லாம் வீட்டிலேயே இருக்காங்க. அவங்கள விட்டுட்டு அங்கே ஒரு மலையில விட்டுட்டு தான் நாங்கள் தமிழக முதல்வர் எங்களுக்கு உதவி செய்வாங்கங்கிற நம்பிக்கையோட தான் நாங்கள் இப்போ அவங்கள தேடி வந்துக்கிறோம். எப்படியாவது நாங்கள் பேசுறதை பார்த்து எங்களுக்கு எப்படியாவது எங்கள் வீட்டுக்காரங்களை சீக்கிரமா சிறையிலேருந்து விடுதலை அடைய செய்ய அவங்க முயற்சி பண்ணி எங்களுக்கு எங்கள் வீட்டுக்காரங்களையும் எங்கள் குடும்பத்தாரங்களையும் சீக்கிரம் செஞ்சு எங்கள்கிட்ட கொடுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேங்க. அதை விட இல்லாமல் அவங்களுக்கு முன்னாடி இருந்த தமிழக மீனவர்களும் இலங்கை சிறையில் இருக்கிறாங்க. அவங்களையும் விடுவித்து அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு நாங்கள் ஒரு கோரிக்கையாக கேட்குறோம். எங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எங்களுக்கு மனசு என்ன சொல்.
இதை பார்த்தீங்கன்னா நீங்க எங்களுக்கு எப்படியாவது எங்க குடும்பத்தாருங்களோ எங்க குழந்தைங்களோட முகத்தை பார்த்தாவது நீங்க எங்க இதை ஒரு ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு அழைத்து வந்து எங்க வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கணுங்க ஐயா. எங்களுக்கு பேச தெரியல, இருந்தாலும் எங்களோட சூழ்நிலை சொல்லுங்கன்னு சொல்லும்போது என்ன பேசுறேன்னு தெரியாம சொல்லிட்டான். ஏதாவது தவறா பேசியிருந்தாலும் எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா.
மீன்வளத்துறை அமைச்சர் யாராவது சந்திச்சு மனு ஏதாவது
தலைமை செயலகத்தில் கொடுத்துட்டு வந்திருக்கோங்க ஐயா.
மீன்வளத்துறை
செக்ரட்டரிட்ட கொடுத்துட்டு வந்து
மீன்வளத்துறை என்ன சொன்னாங்க அவங்க?
நாங்கள் முதல்வருக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சொல்லி இலங்கை கடற்படை எல்லை தாண்டி மீன் பிடிச்சதா வேற ஏதாவது என்ன காரணம் சொல்லி சிறையில் அடைச்சிருக்காங்க?
ஆமாம், எல்லை தாண்டி மீன் பிடிச்சதா சொல்லி செயலில் வச்சுட்டாங்க சார் ஜெயிலில்.
என்ன செய்தி
அக்டோபர் 9ஆம் தேதி.
அக்டோபர்.
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி, சேரம்பாடி அரசு தோட்டத்துக்கு வந்திருக்கேன். நாங்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட 3 தலைமுறையாக எஸ்டேட்லேயே வேலை பார்த்துருக்கோம். இலங்கையிலிருந்து வந்த காலத்துலேருந்து இப்போ வந்து ஆள் பற்றாக்குறை இந்த காரணத்துக்காக சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வனப்பகுதி குறைச்சி வராங்க. இங்கே பெற்றோர்களுடைய தலைமுறையாக உருவாக்கப்பட்ட தோட்டம் அது இன்னைக்கு அது மூடப்படுது. அதனால எங்களுக்கு ஆள் பற்றாக்குறை, ஆள் கிடைத்த வேலை கொடுத்தா வேலை கொடுக்கறதுக்கான தகுதி நிர்வாகம் கொடுக்கறது இல்லை. வேலை கொடுக்க முடியாது, 9 வருஷம் ஆச்சு 10 வருஷம் ஆச்சு ரிட்டையர்மெண்ட் ஆகி வாரிசு அடிப்படை கொடுக்கறது இல்லை. ஆகவே எப்படியா முதல்வர் சொல்லி எங்களுக்கு கேன்டீன் மக்களை மறுபடியும் சீரமைத்து வாழ வைக்க வேண்டியதாக கேட்டுக்கிறேன் நான் உங்கள்கிட்ட.